கருப்பசாமி. ஆமா, அதே கேரள தேசம். பர்த்தாவும் பாரியும், பாரியும் பர்த்தாவும். யாரப்பா அது? தெளிவா பிள்ளைய பத்தி என்ன பேசணும்?
எல்லாம் எங்களுக்கு வேலை கரெக்டாக போகிறதில்ல. எல்லாம் எந்த பிஸி.
இப்போதைக்கு உங்களுக்கு கிரகங்களே அப்படிதான் இருக்கு. எந்த பிள்ளையும் ஒழுங்கான உழைப்பை நாட முடியாத சூழ்நிலையும், கடன்களால் மனவேதனையும், உடல் ஆரோக்கிய குறைவாலையும் இப்ப நீ தவிச்சுக்கிட்டு வருவ. மூச்சு எடுக்கிறதே கஷ்டமா இருக்கும். உண்மையா? கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி பாப்போம், கொடுத்துருவோம் வா. ஒரு பிள்ளைக்கு உத்தியோகத்துல குழப்பம் இல்லாம ஆக்கி தெளிவாக்கி தாரேன், கவலைப்பட வேண்டாம். ஒரு இடத்துல இருந்து ஒரு அமௌண்ட் கிடைக்கும், அதை வச்சு கொஞ்சம் கடன்களை தீர்த்துக்கா. இந்த உடல்நிலையை நல்லா ஆக்கிட்டாங்க.
என்னோட கான்ட்ராக்ட் வேலையெல்லாம் நின்று போச்சு.
இல்லையே ஒரு கான்டாக்ட் வருது, புரியுதா? துலா மாசத்துல ஒரு கான்டாக்ட் வருது, அசத்திக்காத, ஒரு பிடி பிடிச்சுக்கோ போயிட்டோம். கருப்பசாமி விளாத்தி குளம்
அங்க இல்லைங்க, வெயிட் பண்ணி அடுத்து கூப்பிட்டா
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
பிள்ளைங்க கூப்பிட்டாப்ல.
அந்த எல்லைக்குள்ள உன் பிள்ளைகளை பத்திய மன வருத்தம் உன் உள்ளத்துல இருக்கு.
உட்காராங்க, நில்லுங்க.
அவைகளை சீராக்கி உங்க இஷ்டத்துக்கு கட்டுப்பட வச்சு வாழ வச்சு தந்தா போதும்ல? கால் ஒன்று சொல்லலாம். இருக்கங்குடி மாரியம்மா, இந்த ஏழை முகம் பாரும் அம்மா. இருக்கங்குடிக்கு போனியா? என்ன சொல்லிட்டு வந்தேன்?
மொட்டை போயிட்டு வந்து
ஏன் எடுக்கல?
ஆபத்து இன்னைக்கு கொடுக்கல.
அதானா எப்ப எடுக்கலாம்?
ஆடி மாசம் கண்டிப்பா சாமி.
மாற மாட்டிய. இந்த உன் எண்ணங்கள் நிறைவேறியாச்சு, நான் கூட வரேன். என்ன வேணும்?
என் மய
இந்த பாரு அள்ளிட்டனே, சந்தோஷமா இரு, கடன் தீர்ந்தாச்சு.
மய வேலைக்கு போகணும் சாமி. மய வேலைக்கு போகணும்.
போறான், நவம்பர்ல போவான். போயிட்டு சந்தோஷமா இருங்க செல்ல குட்டிகளே, ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா இருங்க, ஆனந்தம்.
மண்ணு விட்டுங்க சாமி.
பாக்க பின்னால பேசுவோம், பேசாத காரம்ப. வேற சாமிக்கு தொண்டு செய்யலையா? வீட்டுக்கு போறவங்க ஏன் கருப்பசாமி அதே விளாத்தி குளத்து எல்லை.
வாங்க விளாத்தியம் விளாத்தியம் உள்ள வாங்க.
காளியம்மா, உன் வீட்டு பக்கம் காளியம்மா இருக்காளா?
நீ எந்த ஊர்?
இருக்காளா? கால் வந்துட்டு வா. வா. என்ன வேணும்?
இடத்துக்கு காசு கொடுத்துருக்கோம்.
கண்ணை மூடு பார்ப்போம். அந்த மண்ணை நான் கொஞ்சம் பார்க்கட்டும். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
நீ ஒரு மண்ணின் மீது ஆசைப்பட்டு அது உனக்கு வேணும்னு ஒரு முயற்சி எடுத்து வச்சிருக்கிற. அதுக்கு ஒரு பொம்பளை ஒருத்தி தடங்கலா இருந்துகிட்டு இருக்கா. சரியானா? உண்மையா இல்லையா? அதான் கிடக்கு பாரு. என்னது அது? பூ. எதுல கிடக்கு? மண்ணுல கிடக்கு. பூ பெண்ணுக்கு சமம், மண்ணு மண்ணுக்கு தான் சமம். அதை வர சொன்னேன், சம்மதிக்க மாட்டுக்கா. அவளை சம்மதிக்க வச்சு வாங்கி தந்தா போதுங்களா? கால் விட்டுவா. இந்தா வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கு. ஒன்றரை மாசத்துல கிடைக்கும். நைட்டு இங்கேயே வந்துரு. ஓடி. கருப்பசாமி. ஆமா, சென்னை மாநகர் டெலிபோன் டிபார்ட்மெண்ட். நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்? கருப்பசாமி தொழிலை பத்தி சொல்லணுமா, குடும்ப வாழ்க்கையை பத்தி சொல்லணுமா?
குடும்ப வாழ்க்கை.
வாழ்க்கை இனி புதுமையாகத்தான் அமையுமே தவிர பழைய வாழ்க்கை தொடராது. அதனால பிள்ளைக்காக உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கா. நட்பு அன்பு பாசத்துல வாழ்க்கையை தொடங்கிக்கா. புரியலையா? பழைய வாழ்க்கை தொடராது. அது ஏன்னு கேட்டேன், அந்த ஆண்மகனுடைய மனம் வேற இடத்துல மாறிடுது.
என் பையன் என் பையன்
நான் உன்னை பத்தி தான் பேசுறேன்.
என் வீட்டுக்காரர் இல்லைங்க.
ஆமா, அதனால உனக்கு அந்த வாழ்க்கை இனி தொடராது.
ம் அவர் இறந்துட்டார்.
ஆமா, உன்னுடைய மகன் சம்பந்தமான விஷயத்துக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேல அவனுக்கு தொழிலும் அமையும், நல் வாழ்வும் கூடும்.
பேங்க்ல மேனேஜரா சார் இருக்காங்க. என்கிட்ட தாராளமாக தான் இருக்காரு. வேற
அதுல இருந்து உனக்கு நான் வெற்றியாக்கி உனக்கு இணைத்து தாரேன் பிள்ளைய.
சரி.
ஒன்னாச்சா? அவன் வேலையிலையும் ஒரு புனிதமான ஏற்றம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும், நல் வாழ்வையும் அமைச்சு தந்துடுறேன். அதே போல இப்போதைக்கு உனக்கு குடியிருப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலத்தையும் உருவாக்கி தெளிவை உருவாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவா. உன் மகனுடைய மனத்தை பார்த்தேன். யாரோ ரெண்டு பேரும் தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி உன்னை பிரிச்சு வச்சிருக்காங்க. அவனுடைய மனதை சீர்திருத்தி உன் பக்கத்துல கொண்டு வரேன். கண்ணை மூடு பார்ப்போம். இந்தா ஜெயிச்சிருவேன். பையன் வந்து சேருவான். உனக்கு தேவையான சொத்து ஆஸ்திகள் எல்லாம் வாங்கி தரேன்.
சொன்னேன்.
அது மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும், பொறுமையாக நான் வேற மாதிரி முடிச்சு தரேன், உட்காந்துக்கோ. கருப்பசாமி அதே சென்னை மாநகர். அப்படியா? அப்படியா? இருடா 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 இருடா. ஆன்லைன் பிசினஸ், ஆன்லைன் பிசினஸ் யாருப்பா பாக்குறா? வரலாம். வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா, கருணை கடல் தெய்வமடா. தொழில் ஆன்லைன் பிசினஸா இருந்தாலும் கேட்க வந்த கேள்வி பிள்ளைகளை பத்தியும் பொருளாதாரத்தை பத்தியும் கேட்க வந்திருக்கேன்.
உடல்நிலையும் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணி வந்துட்டேன்.
அந்த உயிருக்கு கண்டமில்லாம காப்பாற்றி தர வேண்டிய வேலையை நான் முதல்ல பாக்குறேன். சரியானா?
ஆப்ரேஷன் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு எனக்கு.
யாருக்கு உயிருக்கு ஆபத்து வராது, தைரியமா இரு, வெற்றி ஆக்கி தரேன். ஒண்ணு. அதே மாதிரி ஒரு பிள்ளைய பத்தி ஒரு மனக்கவலை உள்ளத்துல இருக்கு, அதை சீராக்கி உங்களுக்கு வெற்றி பண்ணி தரேன். இப்ப தொழில் சம்பந்தமாக கொஞ்சம் பணங்கள்லாம் உள்ள போட்டு கொஞ்சம் கடன்கள் இருக்கு, அதை சீராக்கி தந்தா போதுங்களா? பச்சை மயில் வாகனத்தோட முருகப்பெருமான் வீட்டுல வந்து நிக்கிறான். வடபழனி முருகனை ஒரு வணக்கம் செலுத்திக்கா, கூட வாரண்டா காலில் விட்டு வா. அதான் வெற்றிவேல் வெல்லுமடான்னு சொன்னேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, காந்தகுல சீலனுக்கு, சத்தியகுருநாதனுக்கு, என் சிந்தைவாழ் செல்வனுக்கு, செந்தூர் பதியனுக்கு, சேவற்கொடி அழகனுக்கு. இந்தாடா உயிர் கண்டமில்லை மகனே, உத்தமமா வாழ்வாய்.
ஒரு மண்ணை இடத்த வந்து அகராதி பண்ணி ஐயா,
என்ன பண்ணுது?
ஒரு இடத்த வந்து ரவுடி வந்து மண்ணை போட்டுட்டு எங்க அந்த விற்காத அளவுக்கு பண்றான். அந்த இடத்த கடை கட்டிக்கின்னு போகலான்னு பார்க்குறேன். எனக்கு வேற வழி இல்லை.
உட்காருங்க, பிற பாட்டு போங்க.
சரிங்க.
சாயங்காலம் இப்பா கருப்பசாமி சேலம் கள்ளக்குறிச்சி. ஏற்கனவே குழந்தை தோன்றியதா? குழந்தை தோன்றி மறைந்ததாப்பா? புரியல, காது கேட்கலையா?
புரியல அவனுக்கு.
உங்களுடைய எல்லைக்குள்ள போன என் தங்கை மாரியம்மன் ஆலயம் இருக்கு பக்கத்துல இருக்கா? அங்க நான் ஒரு பக்கத்துல கருப்பசாமியும் இருப்பேன். இருக்கம்லாடா? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. ஆஹ் இப்போ உன் வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை கூவா கூட சத்தம் கேட்கணும். அந்த மரத்தை நாங்க ரெண்டு கோயில்கள்ல பூக்கட்டி வச்சு பார்த்தோம், இருக்கு இருக்குன்னு சொல்லுச்சு. ஆனா ஒரு அறிகுறியும் கிடைக்கலையே. அதனால கருப்பசாமி நீ சொன்னா நடக்கும். இங்க வந்தவன் யாரும் தோத்து போகல, உன்னை நம்பி வந்திருக்கோம், பிள்ளை கொடுப்பியா அப்படின்னு கேட்டு வந்திருக்க. கால் வந்துட்டு வா. பாத்தியா கெட்டிக்காரங்க. கொடுக்கணுமா வேண்டாமாடா? கொடுக்கணுமா? சாபாஸ். என்ன பிள்ளை கொடுப்போம்? பொம்பளை எல்லாம் அழகா வைப்போம். ஏ என்னடா நீங்க எல்லாம் ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளை வயிற்றுக்குள்ள இருந்தா வர வேண்டியிருக்கு. உண்மையா இல்லையா?
எது கொடுத்தா
அப்ப ரெண்டு பிள்ளையும் வேணும். ஆனா உனக்கு முதல் உத்தரவு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு உத்தரவு.
என்ன என்ன?
தலை பிள்ளை பொம்பளை பிள்ளை. ஆனா பேர் என்ன பேரு? என் தங்கை. யாரு சொல்லு? பராசக்தி. சொல்லுப்பா, கண்ணு மூடிட்டு சொல்லு. ஓம் ஸ்ரீம் பராசக்தியே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் பராசக்தியே நமக. இந்தாடா, உன் மனைவி குழந்தை உண்டான உடனே அவருடைய மனசுக்கு உடம்புக்குள்ள ஒரு சூலம் இருக்கிறது மாதிரி காட்சி தெரியும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
புரியுதா? அப்பொழுது அந்த குழந்தை பிறக்கும். பராசக்தின்னு பேரு வை. என்ன, அவ பிறந்த பிறகு மூணு வீடு கட்டுவ, தொழில் ரெண்டு தொழில் பார்ப்ப, கோடீஸ்வரனாக மலர்ச்சி அடைவாய். வெற்றி உண்டு மகனே, வெற்றி மேல முடியா பிள்ளைக்கு.
அந்த புள்ள பேர் சசிகலா சாமி, நல்லா இருக்குமா? இப்போ எல்லான்னு பார்க்குது.
இந்தா ஜெயிச்சுக்கா, ஆனந்தமா போயிட்டு வாங்க.
இன்னும் ஒண்ணு நினைச்சிருந்தேன் சாமி.
அடுத்த உத்தரவுல பேசுவோம். எனக்கு அங்க இருந்து புட்டு அவிச்சு கொண்டு வா.
சரி,
பொய் சொல்லணும்னு நினைக்கிறியா?
கம்பல்
கெட்டு போகாம கொண்டு வந்து படைக்கணும். ஓடே ஓடே ஓடே.
கம்பல்
அது ஏன் எதுக்குன்னு பின்னால பேசுவேன்.
கம்பல் தானே சாமி?
எஸ், என் தங்கத்தை பாரு, அறிவு உள்ள பிள்ளை. போயிட்டு வா.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.